السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, ரமதான் மாதத்தில் 20வது நோன்பை நோற்ற நிலையில் நாம் இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, ரமதானுடைய 20வது நாளை நாம் நிறைவு செய்தால் அந்த நாளுடைய மகரிபுடைய நேரத்திலிருந்து கடைசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து சொன்ன அல் அஷ்ருல் அவாஹிர் கடைசி 10 தினங்கள் ஆரம்பமாகும். அஷேக் சாலிஹ், அதாவது அஷேக் முஹம்மது சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ரமதானுடைய 20வது நாள் முடிந்து அந்த மகரிபுடைய நேரம் வந்துவிட்டால் அதிலிருந்து கடைசி 10 ஆரம்பமாகும். அன்புக்குரியவர்களே, ரமதானுடைய கடைசி 10 நாட்கள் அதனுடைய இரவுகள் சம்பந்தமாக நாம் 2 நாட்கள் பார்த்து வருகிறோம். அதே தொடரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் மாதத்துடைய கடைசி 10 தினங்களை 10 இரவுகளை எப்படி கழித்தார்கள் என்பதாக உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நமக்கு பல ஹதீஸ்களில் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதா தகலல் ஆஷிரு, ரமதானுடைய இறுதி 10 வந்துவிட்டால் அவர்கள் ஷத்த மிஅஸரஹு, அவர்களுடைய கீழாடையை அவர்களுடைய வேஷ்டியை இருக்க கட்டிக் கொள்வார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். என்றால் அவர்கள் முழுமையாக இல்லற வாழ்விலிருந்து என்ன செய்வாங்க, தூரமாகிக் கொள்வார்கள். இரண்டாவது, லைலஹு, கடைசி 10 தினங்களுடைய இரவுகளை வணக்க வழிபாடுகளின் மூலமாக உயிர்ப்பிப்பார்கள். அந்த இரவிலே விழித்திருப்பார்கள், விழித்திருந்து வணக்க வழிபாடுகளிலே கழிப்பார்கள், தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வார்கள். மூன்றாவது தனது குடும்பத்தையும் தனது மனைவிமார்களையும் என்ன செய்வாங்க, அந்த கடைசி 10 இரவுகளிலே வணக்க வழிபாடுகள் ஈடுபடுவதற்காக வேண்டி அவர்களையும் தூக்கத்திலிருந்து எழுப்பி விடுவார்கள். அன்புக்குரியவர்களே, அதே போன்று இன்னும் சில அறிவிப்புகளை பார்க்கும் பொழுதோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய கடைசி 10 தினங்களில், கடைசி 10 நாட்களில் பகல் நேரங்களிலும் தான் இரவு நேரங்களிலும் தான் அவர்கள் வஃபாத்தாகும் வரைக்கும், அவர்கள் மரணிக்கும் வரைக்கும் மஸ்ஜிதில் இஅ்திகாஃப் இருந்தார்கள். ரமலானுடைய கடைசி 10 தினங்களில் முழுமையாக என்ன செய்கிறாங்க, இஅ்திகாஃப் இருந்தார்கள். நபி அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னால் அவர்களுடைய மனைவிமார்கள் என்ன செஞ்சாங்க, மஸ்ஜிதிலே இஅ்திகாஃப் இருந்தார்கள். அன்புக்குரியவர்களே, நோன்பு ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு கடமையாக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டு வஃபாத் ஆகிறார்கள். அப்ப நோன்பு கடமையாக்கப்பட்டதிலிருந்து அவர்கள் வஃபாத்தாகும் வரைக்கும் ரமலானுடைய கடைசி 10 தினங்களில் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். இஅ்திகாஃப் என்று சொன்னா என்ன? இஅ்திகாஃப் என்று சொன்னால் அது இஸ்லாத்திலே வலியுறுத்தி சொல்லப்பட்ட ஒரு வணக்கம். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலும் குறிப்பிடுகிறார், வலா துபாஷிரூஹுன்ன வ அன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜித். நீங்கள் மஸ்ஜிதுகளிலே அல்லாஹ்வுக்காக வேண்டி தரித்திருக்கும் பொழுது, இஅ்திகாஃப் இருக்கும் பொழுது உங்களுடைய மனைவிமார்களை நீங்கள் நெருங்காதீர்கள், அவர்கள் ஒன்று சேராதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிறார். அப்ப இஅ்திகாஃப் என்பது ஒரு வணக்கம். அதாவது இஅ்திகாஃப் என்பது ஜமாத்தாக தொழப்படக்கூடிய, ஜமாத்தாக நிறைவேற்றப்படக்கூடிய மஸ்ஜிதுகளில் பினியதி தகர்ருப் இலல்லாஹ், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நீயத்து வைத்து. அல்லாஹ்வுடைய நெருக்கம் எதன் மூலமாக கிடைக்கும் சொல்லுங்க? வெறுமனே இரவில விழித்து இருந்தால் மட்டும் அல்லாஹ் நெருக்கம் கிடைக்குமா? அல்லாஹ்வுடைய தகர்ருப், அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கணும் என்று சொன்னா நாம் என்ன செய்யணும் சொல்லுங்க? என்ன செய்யணும்? வணக்க வழிபாடுகள்ல ஈடுபடணும். மார்க்கம் சொன்ன வணக்க வழிபாடுகளா? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு வழிகாட்டிய வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதன் மூலமாக அல்லாஹ்வை நெருங்குதல். இப்படி நெருங்குவதற்காக வேண்டி மஸ்ஜிதிலே தரித்து இருப்பதற்குத்தான் இஅ்திகாஃப் என்று சொல்லப்படும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வசதிக்கேற்ப இஅ்திகாஃப் இருக்கலாம். நபி அவர்கள் முழுமையாக 10 தினங்களிலும் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது மக்கா பள்ளியில மஸ்ஜிதுல் ஹராம்ல இஅ்திகாஃப் இருக்கிறதுக்கு வெளிநாடுகள் இருந்தா மக்கள் வருவாங்க, எங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அங்க போவாங்க. அது அதற்கு வசதியுடையவர்கள். ஆனா அன்புக்குரியவர்களே, இங்கும் தான் நம்முடைய ஊர்களிலும் தெருக்கு தெரு பள்ளி இருக்கிறது, தெருக்கு தெரு மஸ்ஜித் இருக்கின்றன. நமக்கு தூய்மையான எண்ணத்துடன் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நாம் ஆதரவு வைத்து நாம் எந்த இடத்திலே வசிக்கிறோமோ அந்த இடங்களில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகளில் நமக்கு இஅ்திகாஃப் இருக்க முடியும். அன்புக்குரியவர்களே, நம்ம இஅ்திகாஃப் இருக்கும் பொழுது அதே போன்று ரமலானுடைய கடைசி 10 தினங்களில், குறிப்பாக அந்த 10 இரவுகளில் லைலத்துல் கத்ருடைய இரவை நாம் தேடும் பொழுது நாம் விழித்திருப்போம். விழித்திருக்கும் பொழுது நாம் நன்மைகளில் ஈடுபட வேண்டும். அன்புக்குரியவர்களே, நிறைய சகோதரர் இருக்கிறார்கள், அஸ்ஸஹர் விழித்திருப்பார்கள், ஆனால் நிறைய பாவங்களிலே ஈடுபட்டுக் கொண்டிருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, அறிஞர்கள் சொல்கிறார்கள், சலபு சாலிஹீன்கள், அல்லாஹு தாலா 1000 மாதங்களை சிறந்த, 1000 மாதங்களை விட சிறந்த இரவை இந்த 10 இரவுகளில் ஒரு இரவிலே வைத்திருக்கிறான். அப்ப இந்த இரவுகள் எல்லாம் மகத்தான இரவுகள்.
நன்மைகளை நமக்கு பல மடங்கு பெற்றுத்தரக்கூடிய இரவுகள். இப்படியான இரவுகளிலே நாம் பாவங்களிலே ஈடுபடுவோம் என்று சொன்னால், இன்றைய பாவங்கள்ல ஈடுபட்டதுக்கு அதாவது நம்ம வெளியே போக தேவையில்ல, நம்முடைய கையிலே நம்முடைய வீட்டுக்குள்ளே இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அதாவது ஹராமான விஷயங்களை பார்ப்பது, மார்க்கத்திலே தடுக்கப்பட்ட ஹராமான விஷயங்களை கேட்பது, பாவமான விடயங்களை பேசுவது, பாவமான விடயங்களை ஷேர் பண்ணுவது, அதிலே நம்ம நேரத்தை விழித்திருந்து கழிப்பது, இப்படி பாவங்களிலே யாரெல்லாம் ஈடுபடுவார்களோ, எப்படி இந்த கடைசி 10 இரவுகளில் பல மடங்கு நன்மைகளை நமக்கு இபாதத்துகளின் மூலமாக அடைய முடியுமோ, பெற்றுத்தருமோ, பாவங்கள் செய்தாலும் நம்முடைய பாவங்கள் பல மடங்குகளாக எழுதப்படும். அன்புக்குரியவர்களே, சில அறிஞர்கள் சொல்வார்கள் எப்படின்னு சொன்னா, லைலத்துல் கத்ருடைய இரவை தேடக்கூடியவர்கள் ஒரு வணக்கத்தை, உதாரணமா ஒரு தொழுகையை தொழுகிறார், உஃபரியான ஒரு சுன்னத்தான தொழுகையை தொழுகிறார், அல்லது ஒரு பக்கம் குர்ஆன் ஓதுகிறார், ஒரு தஸ்பீஹ் செய்கிறார், ஒரு முறை பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹு தஆலா அவருடைய நீயத்தை கேட்ப என்ன செய்வான், அதை 1000 மடங்காக கொடுப்பார், 1000 மடங்காக அவனுக்கு வழங்குவான். அதே போன்று இந்த இரவுகளில் நாம் மோசமான காட்சிகளை நமது மொபைல்ல பார்த்தோம் என்று சொன்னா, நிறைய பேர் வந்து என்ன செய்யறது, நம்ம மொபைல்ல பயான் கேட்கிறோம், குர்ஆன் கேட்கிறோம் தான் எடுக்கிறது. ஆனா நம்ம யூடியூப் எடுத்தாலும் சரிதான், சமூக வலைதளம் எடுத்தாலும் சரிதான், பயான் ஒன்று வந்தா பயானுக்கு மேலே கீழே நிறைய ஹராமான விஷயங்கள் வந்து நம்முடைய கண்ணுக்கு முன்னால வந்து நிற்கும். அதுக்கு பின்னால பயான் கேட்க போனவரு வேற இதை பார்த்து நிற்பாரு, பயான புற பார்த்துக்கலாம். அன்பு இப்படித்தான் ஷைத்தான் வருவான். அன்புக்குரியவர்களே, நம்முடைய கண்களை, நம்முடைய காதுகளை, நம்முடைய உறுப்புகளை நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும், கவனமா இருக்கணும். இன்றைக்கு இந்த அற்பமான இன்பங்கள் நமக்கு விருப்பமாக இருக்கலாம். நம்முடைய கண்களினால், காதுகளினால், நம்முடைய வாய்களினால், நம்முடைய உடல் உறுப்புகளினால் செய்யக்கூடிய பாவங்கள் அற்பமானது, நிரந்தரமானதல்ல. ஆனால் அதனுடைய பாவங்கள் நிரந்தரமாக இருக்கும், பாவங்கள் அழியாது. அன்புக்குரியவர்களே, அது மட்டுமல்ல, அந்த பாவங்கள் இது போன்ற நாட்களில் செய்தால், இது போன்ற மகத்தான இரவுகளில் நாம் செய்தால் பல மடங்குகளாக எழுதப்படும். எப்படி புனித மக்கா அந்த ஹரம் ஷரீஃபில் மஸ்ஜிதுல் ஹராம் அதை சூழ உள்ள மக்காவில் ஒரு தொழுகைக்கு 1,00,000 தொழுகை நன்மை கிடைக்குமோ, அதே போன்று அல்லாஹு தஆலா சொல்கிறார், அந்த புனித பூமியில் யார் அநியாயம் செய்கிறாரோ, பாவமான காரியங்களில் ஈடுபடுகிறாரோ அவருக்கு நோவினை தரக்கூடிய வேதனையை நாம் கொடுப்போம். பாவங்களும் பல மடங்குகளாக ஆக்கப்படும். அதே போன்றுதான் சிறப்பான நாட்கள், மகத்தான நாட்கள், மகத்தான இரவுகளில் நாம் பாவங்களிலே ஈடுபட்டால் அன்புக்குரியவர்களே, அது பல மடங்குகளாக ஆக்கப்பட்டு நமக்கு தண்டனைகள் கிடைக்கும். அது மட்டும் அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் இன்னும் ஒரு விஷயத்தை நினைச்சுக்கணும், நன்றாக கவனத்தை எடுக்கணும். நம்முடைய பாவங்கள் நன்மைகளை செய்வதற்கு தடையாக ஆகிவிடும். நாம் செய்யக்கூடிய பாவங்கள், நாம் செய்த பாவங்கள், செஞ்ச பாவங்களுக்கு தௌபா செய்யணும். இதற்கு பின்னால் பாவங்கள் செய்யக்கூடாது. நாம் செய்யக்கூடிய பாவங்கள் நம்மை நன்மைகளை விட்டு தூரமாக்கும். ஒரு மனிதர் ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே வருகிறார். வந்து சொல்றாரு, இமாம் அவர்களே, உஸ்தாத் அவர்களே, நான் இரவிலே கியாமுல் லைல், இரவு நேர தொழுகையில் ஈடுபட வேண்டும், இரவிலே எழும்பி நின்று வணங்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் தூங்குகிறேன், எழும்பும் செய்கிறேன். ஆனால் எனக்கு இரவு நேர வணக்கங்களில் ஈடுபட முடியாமல் இருக்கிறது, என்னுடைய உள்ளத்தில் ஒரு ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இமாம் ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லாஹ் சொன்னார்கள், துனூபுக கையதற்க, உனது பாவங்கள் அவைகளுக்கு தடையாக இருக்கிறது. அது கைதன்னு சொல்ல வார்த்தை தெரியுமா? விலங்குன்றதுக்கு தான் கைதன்னு சொல்றது, மாஞ்சி போட்டதுக்கு தானே. அப்ப உனது பாவங்கள் நன்மைகளை செய்யாமல் உனக்கு மாஞ்சி போட்டு விட்டது, உனக்கு தடையாக அமைந்து விட்டது என்று சொல்றாங்க. அன்புக்குரியவர்களே, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவங்களும் தொழுகையுடைய இன்பத்தை நம்முடைய உள்ளத்திலிருந்து எடுத்துவிடும். ஹலாவத்துல் ஈமான், ஈமானுடைய சுவையை பறித்துவிடும்.
அல்லாஹ்வுடைய கலாமை ஓதக்கூடிய அந்த இன்பத்தை எடுத்துவிடும். அல்லாஹ்வுடைய கலாமை கேட்கக்கூடிய ஆர்வத்தை அப்படியே நம்மிடத்திலிருந்து பறித்துவிடும். நன்மைகள் செய்வ ஆர்வம் வராது. ஏன்? இவர் பாவம் செய்கிறார், அந்த பாவங்கள் இவருக்கு நன்மை செய்வதற்கு தடையாக இருக்கும். என அன்புக்குரியவர்களே, இந்த நாட்களில் நாங்கள் பாவங்களிலிருந்து முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ள வேண்டும். இன்னும் சில விஷயங்கள் இருக்கிறது, அது பாவங்கள் என்ற லிஸ்ட்ல வராது. ஆனா ஆகமான விஷயம்தான், அவைகளையும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, சில பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அதாவது பெருநாள் பேர்ச்சேசிங் என்றது ரமதான் கடைசி பத்துல வச்சுக் கொள்வாங்க. இவர் பெருநாள் உடுப்பு கொடுக்கறதுக்கு, ஒரு ஷேட் வாங்குறதுக்கு, ஒரு சட்டை, ஒரு சாரம் அல்லது ஒண்ணு ஒரு ட்ரௌசர் வாங்குறதுக்கு என்ன செய்யறது, ஒரு நாளைக்கு எங்க ஒரு மார்க்கெட், லூலு மார்க்கெட்டு போவாரு. ரெண்டாவது நாள் அங்க சாய்ஸ் கிடைக்காது, ஒரு 3-4 மணி நேரம் டைம் போயிடும், நண்பர்களோட போய் நேரம் போயிடும். ரெண்டாவது நாள் இன்னொரு மார்க்கெட், மூன்றாவது நாள் இன்னொரு மார்க்கெட். அன்புக்குரியவர்களே, இப்படியே நாட்கள் ரமதானுடைய மகத்தான இரவுகள் கடை தெருக்களிலே இவர் கழித்துக் கொண்டிருப்பார். அன்புக்குரியவர், எவ்வளவு பெரிய நஷ்டம். அல்லது சில பேர் வெக்கேஷன் போறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ரமதானுடைய ஆரம்ப நாட்கள் அல்லது ரமதானுக்கு முன்னால பேர்ச்சேசிங் பண்ணாம கடைசி நாட்களை தெரிவு செய்வாங்க. அன்புக்குரியவர்களே, வானவர்கள் எல்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானவர்களோட அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடிய மஸ்ஜிதுகளிலும் வீடுகளிலும் சூழ்ந்திருப்பார்கள். ஆனால் அந்த நேரத்திலே இவர் என்ன செய்வாரு? கடை தெருக்களிலே சுத்திக் கொண்டிருப்பார். அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை, அந்த பாக்கியத்தை இழந்தவராக இப்படியான அற்பமான சில விடயங்களுக்காக வேண்டி, உலகத்துடைய அற்பமான சில சில காரணங்களுக்காக பஜார் தெருக்களிலே சுற்றி கொண்டிருப்பார். இன்னும் நிறைய வாலிபர்கள் சகோதரர்கள் வீணாக முடிஞ்சிட்டு இருப்பாங்க, இரவு முழுக்க முடிஞ்சிட்டு இருப்பாங்க. ஆனா எந்த ஒரு அமலும் செய்யறதில்லை, தொழுறதில்ல, குர்ஆன் திலாவத்தில் ஈடுபடுறதில்ல. மஸ்ஜித் பக்கத்திலே மஸ்ஜிதுல கியாமுல் லைல் நடக்கும். ஆனால் இதை அதாவது சமூக வலைதளங்களிலும் அல்லது நண்பர்களோடும் அரட்டை அடித்துக் கொண்டிருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, ரமதான் என்பது, ரமதானுடைய கடைசி பகுதி என்பது அல்லாஹு தஆலா நமது வாழ்நாளில் தந்த ஒரு மகத்தான பாக்கியமாக இருக்கிறது.
அதாவது சில சலஃபு சாலிஹீன்கள் சொல்கிறார்கள், இன்று அதாவது நம்மை விட்டும் மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், கபர்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், அவர்களிடத்திலே கேட்கப்பட்டால், உலகத்திலே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தந்தால் நீங்கள் என்ன செய்ய விரும்புவீர்கள்? யார்கிட்ட சொல்லுங்க, யார்கிட்ட கேட்டா? மரணித்தவர்களிடத்திலே, கபரிலே வாழ்ந்தவர்கள் இருக்கக்கூடியவர்களிடத்திலே, உலகத்தில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தந்தால், என்ன வாய்ப்பு? ஒரு கொஞ்ச நேரம் வாய்ப்பு தந்தால் என்ன செய்வீர்கள்? அவர்கள் ஆதரவு வைப்பார்கள். என்ன தெரியுமா? ரமலானுடைய ஒரு நாள் எனக்கு கிடைக்கும் என நான் ஆதரவு வைப்பேன். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, எப்படி எனக்கு 2 ரக்கா தொழுவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் நல்லா இருக்குமே, அல்லது சிறிது நேரம் எனக்கு வாய்ப்பு கிடைத்தால் எனது பாவங்களுக்காக நான் தௌபா செய்திருப்பேனே. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன்ல சொல்கிறான், எப்படி சூரத்துல் ஜும்மால வந்து, அதாவது உலகத்திலே அல்லாஹ் தஆலா வழங்கிய சந்தர்ப்பங்களை எல்லாம் தவறவிட்டு விட்டு நாம் எத்தனையோ ரமலான்களை அடைந்திருக்கிறோம், எத்தனையோ ரமலானுடைய கடைசி 10 நாட்கள் வந்திருக்கிறது, 10 இரவுகள் வந்திருக்கிறது. இப்படியான எல்லா வாய்ப்புகளையும் நழுவ விட்டு விட்டு இறுதியில் மரணிக்கும் பொழுது, மலக்குல் மௌத் ரூஹை கைப்பற்றும் பொழுது இவர் என்ன சொல்லுவார்? ரப்பிர்ஜிஊன், யா அல்லாஹ் என்னை திருப்பி அனுப்பிவிடு, எனக்கு கொஞ்சம் அவகாசம் தான். லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீம். எப்படி சொல்வாரு? இலா அஜலின் கரீம், கொஞ்ச நேரம் டைம் தான் யா அல்லாஹ். மலக்குல் மௌத் உயிரை கைப்பற்றும் பொழுது இவர் அஜலுன் கரீம், 10 நாள் டைம் கேட்க மாட்டாரு. ரமதான் 10 நாட்கள் கேட்க மாட்டாரு, 10 இரவுகள் கேட்க மாட்டாரு. உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நேரங்களையும் காலங்களையும் இப்படியான மகத்தான நாட்களை வீணாக்கிவிட்டு மலக்குல் மௌத் உயிரை கைப்பற்றக்கூடிய சந்தர்ப்பத்திலே யா அல்லாஹ் லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீம், ஒரு சிறிய நேரம் டைம் தான் யா அல்லாஹ். நம்ம சொல்றேன்னு சொன்னா 1 மணி நேரம், எப்படி சொல்றது? அதை விட குறைவான நேரம். யா அல்லாஹ் 1 மணி நேரம் டைம் தான் யா அல்லாஹ். என்ன செய்வோம் தெரியுமா? ஃபஅஸ்ஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன், என்னுடைய எல்லா சொத்துக்களையும் நான் தர்மம் செய்துவிட்டு, நான் நன்மைகள் செய்துவிட்டு வருகிறேன். அன்புக்குரியவர்களே, டைம் கிடைக்குமா சொல்லுங்க? டைம் கிடைக்குமா? டைம் கிடைக்காது. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஒருவருடைய தவணை வந்து விட்டால், ஒருவருடைய அஜல் வந்து விட்டால், ஒருவருடைய மரணத்துடைய நேரம் வந்து விட்டால், அன்புக்குரியவர்களே, கொஞ்ச நேரம் முற்படுத்தப்படவும் மாட்டாது, பிற்படுத்தவும் பட, சரியான டைமுக்கு மலக்குல் மௌத் உயிரை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாரு. அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா சிறிது நேரமா நமக்கு தந்தார். எவ்வளவு வாய்ப்புகள், சுபஹானல்லாஹ். வாய்ப்புகள் மட்டுமல்ல, அந்த வாய்ப்புகளை பற்றி விழிப்புணர்வு கூட்டிய, அதாவது அவங்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய நிறைய செய்திகள், குர்ஆனுடைய செய்திகள், ஹதீஸுடைய செய்திகள் நமக்கு நினைவுபடுத்தப்படுகிறது. நாம் கவனமற்றவர்களாக இருந்தோம், அல்லாஹ்வுடைய கலாமை புறக்கணித்தவர்களாக இருந்தோம். மறுமை, அதாவது மரணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலும் அப்படியான ஒரு நிலைமை ஏற்படும். அது மட்டும் அன்புக்குரிய சகோதரர்களே, நாளை மறுமையில் நாம் கை சேதத்துக்குள்ளவர்களாக ஆகிவிடுவோம். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லங்கா. யார் நம்முடைய திக்ரை, உபதேசத்தை, குர்ஆனை, நம்முடைய கட்டளையை புறக்கணித்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு உலகத்திலே நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்போம். உலகத்தில ஒரு நிம்மதி இருக்காது, உள்ளத்திலே ஒரு ராகத் இருக்காது, மன நிறைவு இருக்காது. சில பேர் உலகத்துல இவருக்கு எல்லாம் கிடைச்சிருக்கும், ஆனா மனசுல நிம்மதி இருக்காது. ஏன்? அல்லாஹ்வுடைய திக்ரை புறக்கணித்து விட்டார், அல்லாஹ்வுடைய உபதேசம் கலாம் குர்ஆனுடைய செய்தியை புறக்கணித்து விட்டார், அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டலை புறக்கணித்து விட்டார். அதனால் உலகத்திலே நாம் அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்போம். அது மட்டுமல்ல, நாளை மறுமையில் எப்படி தெரியுமா? வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி ஆமா. நாளை மறுமையில் நாம் அவர்களை குருடர்களாக எழுப்பாட்டுவோம். நவுதுபில்லாஹி மின்ஹா. எவ்வளவு பெரிய ஒரு மோசமான நிலைமை. அல்லாஹ்வுடைய குர்ஆன், குர்ஆனுடைய செய்திகள், நபி அவர்களுடைய வழிகாட்டல்களை புறக்கணித்து வாழ்ந்தவர்கள், மார்க்கத்தை விட்டு தூரமாக வாழ்ந்தவர்கள், தொழுகை இல்லாமல் வாழ்ந்தவர்கள், இவர்களை வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி.
நாம் அவர்களை மறுமையில் குருடர்களாக எழுப்பாட்டுவோம். அன்புக்குரியவர்களே, இந்த மனிதன் அல்லாஹ்விடத்திலே கேட்பான், லிம ஹஷர்தனி, யா அல்லாஹ் என்னை ஏன், லிம ஹஷர்தனி ஆமா, என்னை ஏன் நீ குருடனாக எழுப்பாட்டினாய்? நாளை மறுமையில் பார்க்க முடியாது. நபிமார்கள் எல்லாம் இருப்பார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருப்பார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருப்பார்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், நம் உயிர் மேல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாம் இருப்பார்கள். யாரையும் பார்க்க முடியாது. ஏன்? நாளை மறுமையில் ஆகப்பெரிய இன்பம் என்ன இன்பம் தெரியுமா? நம்முடைய இந்த கண்களினால் நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் அவனை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம். அதை விட வேறு இன்பம் எதுவும் கிடையாது. அந்த பாக்கியம் கூட இல்லாமல் போய்விடும். அல்லாஹ் தஆலா குருடனாக எழுப்பிடுவான். இவன் கேட்பான், யா அல்லாஹ் வகத் குன்து பஸீரா, உலகத்தில் நான் அழகாக பார்த்து கொண்டிருந்தேனே, உலகத்துல நான் மொபைல் போனை பார்க்கணுமா, அது லேப்டாப்ப பார்க்கணுமா, உலகத்துடைய காட்சிகளை பார்க்கணுமா, அழகான முறையில பார்த்து கொண்டிருந்தேனே, இன்று எனக்கு என்னை ஏன் குருடனாக எழுப்பாட்டினாய்? அல்லாஹ் என்ன சொல்வான் தெரியுமா? ஆம், உனக்கு நான் அழகான இரண்டு கண்களை தந்திருந்தேன், நீ அழகாகத்தான் பார்த்துக் கொண்டிருந்தாய். ஆனால் என்னுடைய கட்டளைகளை, என்னுடைய உபதேசத்தை, என்னுடைய குர்ஆனை நீ புறக்கணித்து வாழ்ந்தாய். அதனால் வகதாலிகல் யௌம துன்சா, இன்றைய நாள் நாம் உன்னை மறந்து விட்டோம், நாமெல்லாம் உன்னை மறந்து விட்டோம். உலகத்திலே என்னை மறந்து வாழ்ந்தாய், என்னுடைய திக்ர் உபதேசத்தை மறந்து வாழ்ந்தாய், இன்று நீ மறக்கடிக்கப்பட்டு விட்டாய். அன்புக்குரியவர்களே, அதாவது அல்லாஹு தஆலா நமக்கு இப்படியான வாய்ப்புகள் தருவது, சந்தர்ப்பங்களை தருவது, நாம் கடந்த காலங்களிலே செய்த பாவங்களை முழுமையாக விட்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து பரிசுத்தமானவர்களாக நாங்கள் மாறி, அதே போன்று அமல்களிலே நாம் தொடர வேண்டும். பாவங்களுக்கு தௌபா செய்யணும். மகத்தான இந்த இரவுகளில் லைலத்துல் கத்ருடைய இரவை நாம் தேடி ஆதரவு வைத்து, இன்றைய நாள் 21வது இரவு, இன்று சில வேளை அல்லாஹ் நாடினால் லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கலாம். இன்றைய இரவை நாம் நன்மைகளில் கழித்தால் 83 வருடங்கள், அதைவிட நாட்கள் நாம் இறை வணக்கத்திலே கழித்த நன்மைகளை பெற்றுக் கொள்ள முடியும்.
சில வேளை 22வது நாள்ல வரலாம், 23வது நாள்ல வரலாம். அல்லாஹு தஆலா எந்த இரவில் வைத்திருக்கிறான் என்பதை நமக்கு சொல்ல முடியாது. நபி அவர்கள் இரண்டு விடயங்களை சொன்னாங்க. கடைசி 10 இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள், இன்னும் சில அறிவிப்புகளில் ஒற்றைப்படையான இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள். அப்ப நம்ம ரெண்டே கவனிக்கணும். ஒற்றைப்படையான இரவுகளை கவனிச்சிட்டு இரட்டையான இரவுகளை நம்ம விட்டு விடக்கூடாது. நாம் எனவே கடைசி 10இல் முழுமையாக நன்மைகள் கழிப்போம். குறிப்பாக அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃபுவ ஃபஅஃபு அன்னி, இந்த துவாவை அதிகப்படுத்துவோம். இன்னும் பாவ மன்னிப்பு துவா நிறைய கேட்போம். இன்ஷா அல்லாஹ் நான் நாளைக்கு சில துவாக்கள் முக்கியமான பிரார்த்தனைகளை நினைவுபடுத்துவேன். இந்த துவாவை நாம் அதிகப்படுத்துவோம். நபி அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த பிரார்த்தனை, அந்த துவா அந்த பேனர்ல போடப்பட்டிருக்க உங்களுக்கு பார்க்கலாம், அது அங்கே போடப்பட்டிருக்கிறது. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவன், நீ மன்னிப்பதை விரும்பக்கூடியவன், என்னை மன்னிப்பாயாக, எனது அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக என்று நாம் நமக்காக, நமது பெற்றோருக்காக, நமது பெற்றோர்கள் சில வேளை மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், அவர்களுக்காக, நமது மனைவி மக்கள் அனைவருக்காக துவா செய்வோம். அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் புரிந்து கொள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.